U G T R B Mathematics unit seven complex analysis பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது rectangular form of a complex number தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்குன்னா அதை எந்தெந்த வடிவங்களில் எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வக வடிவில் எழுதலாம். இன்னொன்று ஆர்கன் தளத்தில் எக்ஸ்ஒய் பிளேன்லையும் அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரை வந்து எழுதலாம். இப்போ செவ்வக வடிவில், அதாவது ரெக்டாங்குலர் ஃபார்மில் எப்படி எழுதலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அல்ஜிப்ரா ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ன்ற பேஸ் டாப்பிக்கில் இன்ட்ரடக்ஷன் பார்த்துருக்கோம். Powers of imaginary unit i, ஐக்கு எத்தனை பவர்ஸ் இருக்குது, என்னென்ன வேல்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதன்படி பார்த்தோம்னா ஃபோர் பேசிக் வேல்யூபிள் தான் ஐக்கு வந்து நம்ம கொடுக்க முடியும். நம்ம பவரில் எவ்வளோ இருந்தாலுமே ஐக்கு இந்த ஃபோர் பேசிக் வேல்யூஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் கிளியராக பார்த்துருந்தோம். இப்போது rectangular form of a complex number. A complex number is of the x plus iy or x plus yi form, where x and y are real number. X is called the real part, y is called the imaginary part. இப்போ x plus iy அப்படின்ற ஒரு ஃபார்மில் காம்ப்ளெக்ஸ் நம்பரை எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஐ அப்படின்றது இமேஜினரி நம்பர். நம்ம படிக்கிறது காம்ப்ளெக்ஸ்ன்ற யூனிட் ஃபுல்லாகவே இதை சார்ந்தது தான். ஐ அப்படின்றத ஒட்டி தான் நம்ம ஃபுல்லாகவே வந்து படிச்சுட்ருக்கோம். இப்போது சாதாரணமாக வந்து அஞ்சு அப்படின்னா அது ஒரு நம்பர், ஏழு அப்படின்னாலும் அது ஒரு நம்பர். இது வந்து சாதாரண எண் வடிவத்தில் நாம் எழுதுகிறோம். அதையே வந்து five x plus seven y அப்படின்னா என்னது, இயற்கணித வடிவத்தில் எழுதுகிறோம். ஓகே தானே? ரூட் ஆஃப் ஃபைவ் அப்படின்னா வர்க்கமூல வடிவில் எழுதுகிறோம். லைக்வைஸ் நாம் பார்த்துட்ருக்க காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ் டாப்பிக்லையும் நாம் எழுதுகிற ஒரு எண்ணை ரெக்டாங்குலர் ஃபார்மேட்டில் எழுத முடியுமா, காம்ப்ளெக்ஸ் நம்பரை ரெக்டாங்குலர் ஃபார்மேட்டில் எழுத முடியுமா அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அப்படின்றது தான் rectangular form of a complex number. ஒரு கொஷின் பேப்பர் எடுத்தோம்னா காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ் சாப்டரில் கேட்குற கொஷினில் பாதி இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். சரி, இதை எழுதிட்டோம். எக்ஸுன்றது என்ன? அது ஒரு ரியல் நம்பர், மெய் எண். மேபி ரெண்டாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம், என்ன நம்பராக வேணாலும் இருக்கலாம். ஒய்ன்றது என்ன? ரியல் நம்பர், அதுவும் எந்த எண்ணாக வேணால் இருக்கலாம். ஆனால் இந்த ஐன்றது என்ன? இமேஜினரி பார்ட், அது நமக்கு தெரியும், இமேஜினரி வேல்யூ. இது வந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்க்குறது. இப்போ இதை ரெண்டு ப பகுதியாக பிரிக்கலாம். எப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் இருக்குது அப்படின்னா இது வந்து ரியல் பார்ட்டு, பகுதியாக பிரிக்கிறோம். இப்போ நம்ம இது என்னது? ரியல் பார்ட்டு, மெய்யெண் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இமேஜினரி பார்ட்டு, கற்பனை எண் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ட்டாக பிரிச்சிட்டோம், ஓகேவா? ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிட்டோம். இதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை ஒட்டிய properties of rectangular form of a complex number, இதோட ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கும்பொழுது இது நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆனாதான் இதை வச்சு பேசிக் அல்ஜிப்ரிக், அந்த பேசிக் அல்ஜிப்ரா, அதாவது ப்ளஸ் மைனஸ் அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இதில் எப்படி செய்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஐயோட சேர்ந்த மாதிரி இருக்கிறது இமேஜினரி பார்ட். எப்போவுமே எப்போவுமே ஐயோட இருக்கிறது இமேஜினரி பார்ட், ஐ இல்லாமல் இருக்கிறது ரியல் பார்ட், மெய்யெண் பகுதி, கற்பனை எண் பகுதி. இப்போ இது நமக்கு கிளியர் ஆயிடுச்சா? இப்போது இந்த ரியல் பகுதியில் எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு போடுறோம். அப்போ இது நம்ம எப்படி எழுதுவோம்? எக்ஸ் ப்ளஸ் ஐ ஒய், இது ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர். இப்போ இதில் ரியல் பார்ட் இருக்கா? பூஜ்ஜியமாக இருக்குது. அப்போ இது முழுக்க முழுக்க என்ன எண்? Purely imaginary number. ஏன்னா இதில் வந்து கற்பனை இமேஜினரி பார்ட் மட்டும்தான் இருக்குது, பியூர்லி இமேஜினரி நம்பர். இதுவே second scenario y equal to பூஜ்ஜியம்னு நாம் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த நம்பரை நம்ம எப்படி எழுதுவோம்? எக்ஸ் ப்ளஸ் ஐ இன்ட்டு பூஜ்ஜியம்னு போடுவோமா? அப்போ இந்த பகுதி என்னவாயிடும்? பூஜ்ஜியம் ஆகிடும். ஸோ அப்போ இது என்னது? ரியல் பகுதி மட்டும்தான் இருக்குது, மெய்யெண் பகுதி மட்டும்தான் இருக்குது. அப்போ பியூர்லி ரியல். இதை மாதிரி நம்ம வந்து இதை எழுதலாம். இப்போ இப்படி இருக்குது, ஜீரோ ப்ளஸ் ஐ ஜீரோன்னு இருக்குது. இப்போ இந்த நம்பர் என்ன சொல்லுவோம்? இது வந்து பியூர்லி இமேஜினரியா பியூர்லி ரியலா? கற்பனை எண் முழுவதும் கற்பனை எண் பகுதியா முழுவதும் மெய்யெண் பகுதியா என்னன்னு சொல்லுவோம்? ரெண்டுமே வரும். முழுவதும் மெய்யெண் பகுதியாகவும் வரும், ஏன்னா இங்கே ஜீரோ இருக்குது. முழுவதும் கற்பனை எண் பகுதியாகவும் வரும், ஏன்னா இங்கே ஜீரோ இருக்குது. So x equal to zero and at the same time y equal to zero அப்படின்றது தான். அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, பூஜ்ஜியம் மட்டும்தான் ஒரே நேரத்தில் மெய்யெண்ணாகவும் முழுவதும் கற்பனை எண்ணாகவும் சேம் டைமில் இருக்கிறது ஜீரோ வேல்யூ மட்டும்தான். ஸோ அது ஒரு ரிசல்ட் இதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போது இதெல்லாம் நம்ம பேசிக் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது இதை வச்சு அடிஷன் எப்படி செய்யறது, மல்டிப்ளிகேஷன் எப்படி செய்யறது அப்படின்றது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா, a complex number is of the form x plus iy or x plus yi, where x and y are real number. நம்பராக பார்த்தோன்னா எக்ஸும் ஒய்யும் ரியல் தான், அதை நான் சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டே. பார்ட் பகுதி பகுதியாக பிரிக்கும் பொழுது x is called real part, y is called the imaginary part. If x equal to zero, the complex number is said to be purely imaginary.
If y equal to zero, the complex number is said to be real. இப்போ ஈவன் இதை வந்து ஒரு கொஷினில் கேட்குறாங்க. When the complex number is said to be purely imaginary அப்படின்னு கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. இதே மாதிரி கொடுப்பாங்க, x equal to zero, y equal to zero, zero plus i zero, இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா எப்போ அந்த நம்பர் வந்து பியூர்லி இமேஜினரின்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோவாக இருக்கும் பொழுது தான். இதை கூட நாலு ஆப்ஷனில் கொடுத்து கேட்பாங்க. ஸோ எப்போவுமே நாம் படிக்கிற தியரம், தியரம் சார்ந்த ரிசல்ட்டு எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், பட் அதை வந்து கொஷினில் கேட்டிருப்பாங்க. Zero is the only number which is at at once real and purely imaginary. ஒரே நேரத்தில் மெய்யெண்ணாகவும் கற்பனை எண்ணாகவும் இருக்கக்கூடியது பூஜ்ஜியம் மட்டும்தான். Rectangular form of a complex number z, அதை வந்து நம்ம எப்படி டினோட் பண்ணுறோம்? இசட் அப்படின்னு டினோட் பண்ணுறோம். இப்போ இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து எக்ஸாமில் இருக்கும்பொழுது கொஷின் பேப்பரை படிக்கிறோம். ஒரு கொஷினை படித்ததுமே அந்த பத்து யூனிட்டில் இந்த கொஷின் எந்த யூனிட்டில் வருதுன்னு நமக்கு கண்டுபிடிக்க தெரியணும். அந்த அளவுக்கு நாம் வந்து சிலபஸ் வந்து வெல்வர்ஸ்டாக கற்று வச்சுக்கணும், படித்து வச்சுக்கணும். ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு கொஷின் பேப்பர். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த யூஜிடிஆர்பி கொஷின் பேப்பர். அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு எக்ஸாம் நடந்ததுல அந்த கொஷின் பேப்பர். இப்போ இதில் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம்னு சொன்னிங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ் தான். இதோ பாருங்கள், இந்த question modulus z minus z equal to one plus two i, I பூர்த்தி செய்யும் இசட்டின் மதிப்பு. The value of z which satisfies modulus z minus z equal to one plus two i is dash அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கேள்வி கேள்வியை படித்ததுமே நமக்கு வந்து என்னது, இது காம்ப்ளெக்ஸ் தான், காம்ப்ளெக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு டக்குன்னு புரியணும். அப்போ நம்ம பேஸ்லேருந்து போகணும். அதே மாதிரி இதில் தொடர்ந்து நிறைய வந்து காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ் தான் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், z equal to z one என்ற புள்ளியில் இசட்டின் ஒரு அடு அடுக்கு தொடர் குவியும் எனில் modulus z less than modulus z one என்ற திறந்த வட்டத்தட்டில் அந்த தொடரானது குவியும், குவியாது, தனித்து குவியும், சீராக குவியும். இது எல்லாமே ஸ்டேட்மெண்ட் தாங்க. அடுத்தடுத்து படிப்போம், இப்போ அப்கமிங் அப்கமிங் வீடியோஸில் படிப்போம். If a power series in Z is converge, இங்கே பாருங்கள் பவர் சீரிஸ். நம்ம இப்போ சிலபஸ் போன வீடியோவில் பார்க்கும்போது பவர் சீரிஸ் படித்தோம் இல்லையா? If a power series in Z is convergent at z equal to z one, then in the circular open disc modulus z less than modulus z one, it is dash convergent, not convergent, absolutely convergent, uniformly convergent. இப்போ இங்கெல்லாம் இசட் யூஸ் பண்ணுறாங்கல்ல, இந்த இசட்னா என்ன? அந்த இசட் தான் என்னது? எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ஃபார்மேட்டில் நம்ம எழுதுகிறோம். ஓகேவா? இப்போ அடுத்தது ஆர்இ ஆஃப் இசட் அப்படின்னா real part of z. Real part of z என்ன? எக்ஸு.
Imaginary part of Z என்ன? ஒய். இப்போது ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரை கொடுத்தா நமக்கு பார்ட்டு பார்ட்டாக பிரிக்க தெரியணும். அதை வச்சு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கக்கூடாது. அந்த பேஸ் நமக்கு தெரியணும். அடுத்தது two complex numbers z one equal to x plus i y one, z two equal to x two plus i y two are said to be equal. ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பர் கொடுத்துருக்குறாங்க, இசட் ஒன் இசட் டூ, அது ரெண்டும் ஈக்குவல்னு சொல்கிறாங்க. எப்போ? If and only if condition. எப்போனா இசட் ஒன்னோட ரியல் பார்ட்டும் இசட் டூவோட ரியல் பார்ட்டும் ஈக்குவலாக இருக்கணும். And at the same time imaginary part Z ஒன்னோட இமேஜினரி பார்ட்டும் இசட் டூவோட இமேஜினரி பார்ட்டும் ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பர் வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று ஒன்று it is nothing but Z one அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிறோம், X one plus I Y one, இது ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பருங்க. Z two X two plus I Y two, இது ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பருங்க. ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பர் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம். இது ரெண்டு ஈக்குவலா அப்படின்னு கேட்குறாங்க. இது ரெண்டு ஈக்குவல்னு நம்ம எப்போ சொல்லுவோம், எப்படி நம்ம கம்பேர் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா இதோட ரியல் பார்ட்டையும் இதோட ரியல் பார்ட்டையும் ஈக்குவல் பண்ண போகிறோம். அதாவது real part of Z one equal to real part of Z two. Real part of Z one என்ன? X one equal to real part of Z two X two. இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். Same time and and imaginary part of Z one and Z two. Z ஒன்னோட இமேஜினரி பார்ட் என்ன? ஒய் ஒன். இசட் டூவோட இமேஜினரி பார்ட் என்ன? ஒய் டூ. அப்போது Y one equal to Y two. இது ரெண்டும் ஓகே ஆச்சு. இரண்டு கலப்பெண்களின் சமமாக அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு கலப்பெண்களின் மெய்யெண் பகுதியும் சமமாக இருக்கணும், இரண்டு கலப்பெண்களின் கற்பனை எண் பகுதியும் சமமாக இருந்துச்சுன்னா அந்த இரண்டு கலப்பெண்களும் என்ன? சமம். அதை வந்து இந்த ரிசல்ட்லாம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆர்கன் பிளான். ஆர்கன் பிளான் அப்படின்றது Argand plane is named after the Swiss mathematician Jean Argand. Jean Argand அப்படின்றவரின் நினைவாக தான் வந்து ஆர்கன் பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க. A complex number z equal to x plus iy is uniquely determined by an ordered pair of real numbers x comma y. We are able to associate a complex number z equal to I x plus iy with a point x plus x comma y. Geometrically, a complex number can be viewed as either a point in R square or a vector in the Argand plane அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒன்றுமே கிடையாது. இப்போ ஆர்கன் பிளான்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதான் வந்து ஆர்கன் பிளான். இது என்ன? எக்ஸ் ஆக்சிஸ். இது என்ன? Y axis. ஆனால் நம்ம இப்போ வந்து ரியல் பார்ட்டோ ரியல் எண்களோ ரேஷ்னல் நம்பர்ஸோ ஃப்ராக்ஷன்ஸோ படிக்கலை. நம்ம படிக்கிறது காம்ப்ளெக்ஸ்.
காம்ப்ளெக்ஸ் நம்பரை எப்படி எழுதுவோம்? இசட்டுன்னு எழுதுவோம். இசட்டுன்ற காம்ப்ளெக்ஸ் நம்பரை ரெக்டாங்குலர் ஃபார்மில் எப்படி எழுதுவோம்? எக்ஸ் ப்ளஸ் ஐ ஒய்னு எழுதுவோம். இது ரெக்டாங்குலர் ஃபார்ம். இது இந்த ஆர்கன் பிளானில் எப்படி எழுதுவோம்? இந்த எக்ஸ் ஆக்சிஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ரியல் லைன், இது வந்து ரியல், இப்படி போட்டு இங்கே வந்து ஆர்இன்னு போட்டுடணும். இது வந்து இமேஜினரி. ஓகேவா? இப்போ வந்து எக்ஸ் ப்ளஸ் ஐ ஒய் அப்படின்னு இருக்குது. இதில் ரியல் பார்ட் எது? எக்ஸு. அப்போ அதை எங்கே குறிப்போம்? இந்த எக்ஸ் ஆக்சிஸில் குறிப்போம். ஒய் என்ன? இமேஜினரி. அதை எங்கே குறிப்போம்? இந்த ஒய் ஆக்சிஸில் குறிப்போம். For example z equal to two plus three i அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. இதில் ரியல் பார்ட் எது? டூ. ரியல் பார்ட் நாம் எங்கே குறிப்போம்? எக்ஸ் ஆக்சிஸில் குறிப்போம். இது வந்து ஒன், இது வந்து டூன்னு வச்சுப்போம். இமேஜினரி பார்ட் என்ன? த்ரீ. இமேஜினரி பார்ட் எங்கே குறிப்போம்? ஒய் ஆக்சிஸில் குறிப்போம். ஒன் டூ த்ரீ த்ரீன்னு வச்சுப்போம். இப்போது இந்த டூ ப்ளஸ் த்ரீ ஐ அப்படின்ற காம்ப்ளெக்ஸ் நம்பரை ஆர்கன் பிளேனில் மார்க் பண்ண போகிறோம். எப்படி? இங்கேருந்து போகிறோம், இங்கேருந்து வரோம், டூ கமா த்ரீ. இதுதான் வந்து காம்ப்ளெக்ஸ் நம்பரை ஆர்கன் பிளேனில் மார்க் பண்ணுறது. அப்போ செவ்வக வடிவில் இப்படி எழுதப்பட்ட காம்ப்ளெக்ஸ் நம்பரை நம்ம எப்படி சொல்லுவோம்? டூ கமா த்ரீ அப்படி தான் சொல்லுவோம். அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. We are able to associate a complex number z equal to x plus iy with a point x comma y. இதான் ஆர்கன் பிளானில் மார்க் பண்ணுறது. இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இதை வந்து மூணு டைப்பில் மார்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்போ தேவையான்னு நினைக்காதீங்க, பின்னாடி வர எல்லா தியரம்ஸ்க்கும் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து ரியல் பார்ட் இருக்கா, இது இமேஜினரி பார்ட் இருக்கா? ஆல்ஃபா ப்ளஸ் ஐ பீட்டா அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்கிற complex number. Complex number as a point, complex நம்பரை ஒரு புள்ளியாக குறிச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. ஓகேவா? இங்கேருந்து ஆல்ஃபா, இங்கேருந்து பீட்டா. இது ஃபர்ஸ்ட் மெத்தட். அதாவது கலப்பெண்ணை ஒரு புள்ளியாக குறிக்கிறது இது. இது பார்த்தோன்னா pointing from origin to the point, அதாவது ஆதியிலிருந்து, ஆதினா இந்த ஜீரோ இருக்கு இல்லையா, ஆதியிலிருந்து இந்த புள்ளியை குறிக்கக்கூடிய பொசிஷன் வெக்டார், நிலை வெக்டார் இது. ஓகேவா? இப்படியும் நம்ம வந்து என்ன செய்யலாம், மார்க் பண்ணலாம். அடுத்தது இது வந்து தேர்ட் மெத்தட், அதாவது ஒரு vector not from the origin or not a point. இது வந்து ஜென்ரல் ஆஸ் அ வெக்டார், அவ்வளோதான். ஓகேவா? Complex number as a vector. அப்போ ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரை ஆர்கன் பிளேனில் த்ரீ டைப்பாக செய்யலாம். புள்ளியாக மார்க் பண்ணலாம், பொசிஷன் வெக்டாராக மார்க் பண்ணலாம், ஜஸ்ட் வெக்டாராக வந்து நம்ம என்ன செய்யலாம், மார்க் பண்ணலாம்.
அடுத்து பார்த்தோன்னா algebraic operations on complex numbers. Scalar multiplication of complex numbers. Algebraic ஆப்ரேஷன்ஸ்லேயே first இருக்கிறது ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன், திசையிலி பெருக்கம் அப்படின்னு தமிழில் வந்து படிப்போம். It is nothing but ஒரு நம்பரை ஒரு கான்ஸ்டண்ட்டால் பெருக்கும் பொழுது ரியல் பார்ட்டு தனியாக பெருக்கும், இமேஜினரி பார்ட்டு தனியாக பெருக்கும், அவ்வளோதான். அதான் இங்கே செஞ்சுருக்கிறது. For example seven plus three i அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்குது. இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பர் இசட்டை ஏ அப்படின்ற ஒரு கான்ஸ்டண்ட்டால் மல்டிபிள் பண்ணுறோம். அப்போது செவன் ப்ளஸ் த்ரீ ஐ தான் இசட்டு, அதை எதால் மல்டிபிள் பண்ணுறோம்? ஏவால் மல்டிபிள் பண்ணுறோம். அப்போது இந்த ஏவையும் செவனையும் மல்டிபிள் பண்ணுவோம், செவன் ஏ ப்ளஸ் த்ரீ ஐயவும் ஏவும் மல்டிபிள் பண்ணுவோம், ஏ த்ரீ ஐன்னு போடுவோம். இதுதான் வந்து ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன், ஒன்றுமே கிடையாது. இது எப்படி அவங்க கொடுத்துருக்குறாங்க? Z equal to x plus iy, k belongs to real number, then k z equal to, அந்த கேன்றதை நம்ம பெருக்கிற நம்பர். இப்போ கே என்ன செய்யுது? ஃபஸ்ட்டு ரியல் பார்ட்டை பெருக்குது, கே எக்ஸ் ப்ளஸ் கே என்ன செய்யுது? இமேஜினரி பார்ட்டை பெருக்குது, கேஒய் இன்ட்டு ஐ. ஓகேவா? அடுத்தது செகண்ட் பாருங்கள், இசட் அப்படின்றது ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர், அதை ஜீரோவால் மல்டிபிள் பண்ணும்பொழுது whatever multiplicated by zero will get the answer zero, answer வந்து ஜீரோ. அதே மாதிரி ஒன்னால் மல்டிபிள் பண்ணும்பொழுது என்ன கிடைக்கும்? அதே தான் கிடைக்கும். இப்போ ஃபைவை ஒன்னால் மல்டிபிள் பண்ணும்போது ஃபைவ் தான் கிடைக்கும். அதே மாதிரி ஜெட் ஒன்னால் மல்டிபிள் பண்ணும்போது ஜெட்டு தான் கிடைக்கும். இப்போ இங்கே ஜெட்டுன்னு நம்ம எழுதுறது எல்லாமே என்ன தாங்க? எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் தாங்க. ஜெட் அப்படின்னு நம்ம எழுதுறது எல்லாமே என்ன? எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். ஓகேவா? அடுத்தது ஃபோர்த் ஒன், அதே மாதிரி காம்ப்ளெக்ஸ் நம்பர் ஜெட்டை மைனஸ் ஒன்னால் பெருக்கும் பொழுது என்ன வரும்? மைனஸ் இசட் வரும். அடுத்து அடிஷன் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இதெல்லாம். Addition of complex numbers, addition பண்ண போகிறோம் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸை. அதுக்கு நம்மக்கிட்ட ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்கணும். இப்போ வந்து இசட் ஒன் அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் எடுத்துக்கிறோம். X one plus i y one, Z two x two plus i y two. இது எல்லாமே பேசிக் கூட்டல். நம்ம எப்படிங்க செய்வோம்? அல்ஜிப்ரா கூட்டல் செய்வோம்ல, எக்ஸை எக்ஸோட கூட்டுவோம், எக்ஸ் ஸ்கொயர்டை எக்ஸ் ஸ்கொயர்டோட கூட்டுவோம், எக்ஸ் கியூபை எக்ஸ் கியூபோட கூட்டுவோம், கான்ஸ்டண்ட்டாக கான்ஸ்டண்ட்டோட கூட்டுவோம். அதே தான் இங்கேயும் செய்யணும். எப்படி? ரியல் பார்ட்டை ரியல் பார்ட்டோட கூட்டணும். அதாவது X one plus X two. எப்போ இது இந்த ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரை கூட்டும் பொழுது Z one plus Z two equal to real பார்ட்டை கூட்டணும் ப்ளஸ் ஐ பார்ட்டை கூட்டணும். ஐ ஆஃப் என்னென்ன? Y one plus y two.
இதுதான் கூட்டுறது. ஓகேவா? ரியல் பார்ட்டை தனியாக கூட்டணும், இமேஜினரி பார்ட்டை தனியாக கூட்டணும். இதுதான் addition of the complex numbers. For example, Z one equal to two plus three i, Z two equal to four plus five i. Then Z one plus Z two equal to, நான் போடும்பொழுதே நீங்களும் போடலாம், ரியல் பார்ட்டை தான் கூட்டணும். Two plus four six plus imaginary பார்ட்டை கூட்டிக்கணும். மூணு ப்ளஸ் அஞ்சு எட்டு, எட்டு ஐ. இதுதான் ஆன்சர். அதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. Z one, Z two, where x x x one x two y one y two belongs to R, z one plus z two equal to x one plus x two plus I into y one plus y two. அடுத்தது சப்ட்ராக்ஷன் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ். அதே தான், நம்ம என்ன பார்த்தோமோ அதே தான். X one minus x two, real பார்ட்டை முதல்ல சப்ட்ராக்ட் பண்ணணும், இமேஜினரி பார்ட்டை இமேஜினரி பார்ட்டோட சப்ட்ராக்ட் பண்ணணும். Y one minus y two. அடுத்தது multiplication of complex numbers. Multiplication மட்டும் கொஞ்சம் டீப்பாக நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். For example, Z one equal to x one plus i y one, Z two equal to x two plus i y two இருக்குது. இந்த ரெண்டு நம்பரை நம்ம வந்து மல்டிபிள் பண்ண போகிறோம். இசட் ஒன்னையும் இசட் டூவையும் பெருக்க போகிறோம். It means x one plus i y one into x two plus i y two, which is equal to, இங்கே பாருங்கள், x one into x two minus y one into y two. இது ஃபஸ்ட்டு ரியல் பார்ட்டாக எழுதிடுறோம். ப்ளஸ் இப்போ தான் இமேஜினரி பார்ட் எழுத போகிறோம், ஐ பார்ட் எழுத போகிறோம். ஏன்னா இரண்டு கலப்பெண்களை பெருக்கினாலும் கிடைப்பதும் ஒரு கலப்பெண். இது எப்படி real part imaginary part, real part imaginary பார்ட்டுன்னு complex ஃபார்மேட்டில் இருக்குதோ, அதே மாதிரி மல்டிப்ளிகேஷன் பண்ணி கிடைக்கிற ஃபார்மேட்டு நமக்கு real part plus imaginary part அப்படின்ற காம்ப்ளெக்ஸ் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஸோ இப்போ எழுதுறது இமேஜினரி பார்ட் I into இந்த எக்ஸ் ஒன் வந்து எங்கே போகுது? ஒய் டூக்கு போகுது. X one into y two plus இந்த ஒய் ஒன் எதை மல்டிபிள் பண்ணுது? எக்ஸ் டூவை மல்டிபிள் பண்ணுது. Y one into x two. இதான் வந்து இதுக்கு மல்டிப்ளிகேஷன் ஆன்சர். ஆன்சரில் ஃபார்முலாவே இதான். இந்த ஃபார்முலா இருந்தாலே நம்ம போட்டுடலாங்க. இது வரைக்கும் பார்த்த அடிஷன் சப்ட்ராக்ஷன் எல்லாமே அப்படி தான். இப்போ இதில் நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணணும். சைன் சைன் பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா இங்கே என்ன சைன் வந்திருக்கு? மைனஸ் சைன் வந்திருக்கு. It is very very important. அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து எல்லாமே ப்ளஸில் இருக்குது, அதனால் இதுவும் ப்ளஸ் அப்படின்ட்டு ப்ளஸில் போட்டுறக்கூடாது. Y one y two multiple பண்ணும்பொழுது i into i i squared ஆகிடும். ஐ ஸ்கொயர்டோட வேல்யூ மைனஸ் ஒன் ஆகிடும். அந்த மைனஸ் ஒன்னால தான் இங்கே மைனஸ் வருது. ஸோ இந்த சைனை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. This is what multiplication of complex numbers. அதான் வந்து இங்கே நமக்கு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க.
This multiplication is neither the scalar product nor the vector product used in vector algebra. இது வந்து வெக்டார் அல்ஜிப்ரா ஃபார்மேட்டில் யூனிட்டில் பயன்படுத்துகிற மாதிரி இந்த ஸ்கேலார் ப்ராடக்ட், அதாவது திசையிலி பெருக்கம்னு சொல்லுவாங்க, அதுவும் கிடையாது. அதே மாதிரி வெக்டர் இயற்கணிதத்தில் பயன்படுத்துகிற வெக்டர் பெருக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஜஸ்ட் ஒரு நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயமா வச்சுக்க வேண்டியதான். அடுத்தது multiplication of a complex number z by i. ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரை இசட்டால் ஐயால் மல்டிபிள் பண்ணுறாங்க, பெருக்குறாங்க. ஒரு கலப்பெண்ணை ஐயால் பெருக்குறாங்க. எப்படின்னா சக்ஸசிவ்லி தொடர்ந்து பெருக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு முறை ஐயால் பெருக்கும் பொழுதும் gives a ninety degree counter clockwise rotation. First முறை ஐயால் பெருக்கும் பொழுது அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பர் வந்து ninety degree counter clock, counter கிளாக்னா anti clock wise திரும்புது. எவ்வளோ திரும்புதுன்னா நைன்டி டிகிரி திரும்புது. மீண்டும் அதை ஐயால் பெருக்கும் பொழுது மீண்டும் கவுண்டர் கிளாக் வைஸில் நைன்டி டிகிரி திரும்புது. Rotation successively about the origin. ஆரிஜினை சென்டராக வச்சுட்டு இசட்டுன்ற காம்ப்ளெக்ஸ் நம்பரை ஃபர்ஸ்ட் டைம் ஐயால் பெருக்கும் பொழுது எக்ஸாக்டாக நைன்டி டிகிரி திரும்பிடுது. மீண்டும் ஐயால் பெருக்கும் பொழுது மீண்டும் நைன்டி டிகிரி ரொட்டேட் ஆகுது. மீண்டும் ஐயால் பெருக்கும் பொழுது மீண்டும் நைன்டி டிகிரி ரொட்டேட் ஆகுது. இந்த ஒரு ரிசல்ட்லேருந்து அவங்க வந்து மூணு கொஷின் கேட்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பார்க்காம போயிட்டோம் எக்ஸாமுக்கு, அப்போ அவங்க கேட்பாங்க multiplication of a complex number by which number successively gives a ninety degree rotation அப்படின்னா by which number, by i. Four ஆப்ஷனில் இருக்கும், ஒன்று மைனஸ் ஒன்று ஐ மைனஸ் ஐ இருக்கும். நம்ம இதை படிச்சிருக்க மாட்டோம், ரொம்ப சிம்பிள் தான், டக்குன்னு நமக்கு தெரியாது. அப்போ மைனஸ் ஐயோ இல்லை மைனஸ் ஒன்றோ போட்டு வந்துடுவோம். ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து ஐ வரும். மீண்டும் எப்படி கேட்கலாம், multiplication of a complex number z by I successively gives what rotation, அதாவது which angle of rotation, ninety degree rotation, which direction rotation, counter clockwise rotation. So ஒரு ரிசல்ட்டுன்னு தான் நம்ம படிப்போம், அதில் ரெண்டு மூணு கொஷின்ஸ் ஆன்சர்ஸ் வரா மாதிரி இருக்கும். Next properties of complex numbers அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.